Hello friends, welcome to V J Info channel. ரீசெண்டாக நம்ம ச கண்ட்ரியில் வந்து ஒரு எம்பியோட வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டையும் ஃபோனையும் ஹேக் பண்ணிவிட்டு ஃபோர் ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரேன்சம் கேட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். லாஸ்ட் சண்டே வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா ஸ்டேட்டில் பாராமதி எம்பி supriya sule என்றவங்களோட மொபைலில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹேக்கர் வந்து பார்த்திங்கன்னா மொ மொபைல் ப்ளஸ் வந்து அவங்களோட வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஹேக் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சண்டேயில் வந்து லாஸ்ட் சண்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவெண்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஈவெண்ட்டில் இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஹேக்கர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட இருக்கிற டீம் மெம்பர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி உங்களோட வாட்ஸ்அப் அக்கௌண்ட் ஹேக் பண்ணிட்டேன், ரீஸ்டோர் பண்ணோன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் டாலர்ஸ் கொடுக்கணும், அப்படி ப கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம அமௌண்ட் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை தெரிஞ்சோடனே அவங்க டீம் மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னோடனே வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு அவங்க பக்கத்தில் இருக்கிற டீம் மெம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க ஃபார்மில் ஒரு மெசேஜ் போட்டோடனே ஹேக்கர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரிப்ளை பண்ணுற மாதிரி வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஷாக் ஆகிட்டு அவங்களோட எக்ஸ் தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபோனும் வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டாக ஹேக் ஆகிட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் போட்டுட்டு யாரும் எனக்கு கால் பண்ணாதீங்க, என்னோடய வாட்ஸ்அப் மெசேஜ் ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வாட்ஸ்அப் அக்கௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லொக்கேஷனில் ஆக்டிவாக இருக்குன்ற மாதிரி தெரிஞ்சிருக்கு. போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா உடனே வாட்ஸ்அப் கம்பெனிக்கு சப்போர்ட் கேட்டு வாட்ஸ்அப் டீம் மெம்பர்ஸும் போலீஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூ ஹவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஃபோனை வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஃபோனையும் வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டையும் ரீஸ்டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் வந்து இது வரையும் வந்து பார்த்திங்கன்னா ஹேக்கர் அரெஸ்ட் பண்ணல. இனிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா ஹேக்கர் வந்து பீகார் பீகாரில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சோர்சஸ் சொல்லியிருக்காங்க. பட் வந்து இன்னும் அனௌன்ஸ் அரெஸ்ட் பண்ணல. அவங்க ஃபோன் ரெடி ஆனோடனே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து எக்ஸ் தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா என் ஃபோனாக வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரீஸ்டோர் ஆகிடுச்சு, thanks to WhatsApp team மெம்பர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க இதில் மெசேஜ் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் நம்ம செக்யூர்டாக வச்சுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் அன்வான்ட் ஆப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்காதீங்க, மொபைலில் டெலிட் பண்ணுங்கள். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஆப்ஸ் மட்டும் வச்சுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டெலகிராம், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் பர்சன் அன்னோன் பர்சன் அனுப்புகிற மெசேஜுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க. மேசி மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அவங்க மெசேஜஸ் ப்ளஸ் இமேஜஸில் வந்து பார்த்திங்கன்னா மால்வேர் இன்செக்ட் பண்ணி இந்த மாதிரி ட்ரான்ஸ் இது பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோன் ஹேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.